கடந்த நாட்களில் வெளிநாடுகளுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரிகள் சென்று அங்கு இந்த போதைப்பொருள் வர்த்தகம், பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த பலரை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வந்த காட்சிகள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. அரசியல் அதிகாரம், அந்த அரசியல் அதிகாரத்தின் பூரண அனுசரணையோடு தான் இலங்கையிலே இப்படியான பிளாக் பிசினஸ், இந்த கருப்பு உலகம், இந்த கருப்பு வியாபார உலகம் நடைபெற்று கொண்டு சென்றிருக்கின்றது. பிரபல பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட தாதாக்கள், டான்கள், அவர்களெல்லாம் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வந்த நிலையில் இப்பொழுது பலர் முன்வந்திருக்கிறார்கள், நாங்கள் சரணடைகின்றோம். தகவல் கிடைத்ததுக்கு அமைய நிறைய தமிழர்களுடைய பெயரும் இந்த லிஸ்டில் அடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்ந்திருக்கின்ற பலரில் ஒரு சிலரும் இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை கையில் எடுத்து நடத்தி கொண்டு வருவது விஷயம் வெளியாக இருக்கிறது. அவர்கள் ஆலய செயற்பாடுகளில் இருந்து நீக்கப்படுவார்கள் என கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை விமலசேகரன் வசந்தன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக ஃபாதர் ஹெட்ஸ் ஆஃப். நிச்சயமாக lankasri நேர்களுக்கு வணக்கம். News Insight Tamil நிகழ்ச்சியினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போவது, நேற்றைய தினம் சுனில் வட்டகல பிரதி அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மிக முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இவர் வெளியிட்ட செய்தி, இதன் உள்ளே இருக்கின்ற இன்னும் பல விடயங்களை நான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினூடாக தெளிவுபடுத்த போகின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஏழு எட்டு தசாப்த காலமாக ஒரு பிளாக் பிஸ்னஸ், அதாவது கருப்பு வியாபாரம், ரைட், அந்த கருப்பு வியாபாரம் தான் ட்ரக், போதை, போதை பொருள், போதை பொருள் பகிர்ந்து வியாபாரம் செய்யப்படுவதாக இருக்கலாம், அதனை சார்ந்த பாதாள உலக நடவடிக்கைகளாக இருக்கலாம், வியாபார நோக்கத்தில் தனிப்பட்ட பகைகள் உருவாகி ஒருவரை ஒருவர் சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கின்ற சம்பவங்களாக இருக்கலாம். இதெல்லாம் இன்றும் தொடர்ந்து வண்ணம் தான் இருக்கின்றது. ரைட், கடந்த வருடம் நூற்றுக்கும் அதிகமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். இந்த வருடம் ஆரம்பமானதிலிருந்து இதுவரை ஐந்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. ஆகவே இதற்கு எல்லாம் பிரதான காரணமாக இந்த போதைப் பொருள் வர்த்தகம், நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த பிளாக் பிசினஸ் ஒன்று இருக்கின்றது, இது மாஃபியா. ஆனால் இது எல்லாமே கடந்த காலங்களில் எப்படி இலங்கையில் வெற்றிகரமாக, பலமாக, சக்தி வாய்ந்ததாக இது இந்த பிசினஸ், இந்த வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது என்றால் அரசியல் அதிகாரத்தின் பாதுகாப்பில் தான். அதாவது ஒரு அரசியல் அதிகாரம் இருக்கின்றது, அதன் ஒத்துழைப்போடு பூரண அனுசரணையோடு தான் இலங்கையிலே இந்த போதைப் பொருள் வர்த்தகம் நடைபெற்று வந்திருக்கின்றது. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கம், என்பிபி அரசாங்கம், தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே சொன்ன விடயம்தான் இந்த போதைப் பொருள் பாவனை, போதைப் பொருள் வர்த்தகம், இந்த வியாபாரம், இந்த பிளாக் பிசினஸை முற்றுமுழுதாக ஒழிப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று. அதற்கமைய கிளீன் sri lanka வேலை திட்டம் ஒரு பிரதான வேலை திட்டமாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் அதை அடுத்து ஒன்றிணைவோம் நாம் என்ற துணைப்பொருளில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வேலை திட்டம், அதெல்லாமே இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை இல்லாதொழிக்கும் நோக்கத்திலே ஆரம்பிக்கப்பட்ட வேலை திட்டங்கள் இந்த அரசாங்கத்தினால். தொடர்ந்து நாங்கள் இது சம்பந்தமான ஒவ்வொரு செய்திகளையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றோம். அங்கே இவ்வளவு போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது, அதனோடு சம்பந்தப்பட்ட பலர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த பக்கம் இங்கே இவ்வளவு போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது, இத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள் என்று கைதுகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றது. போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்ட வண்ணம் தான் இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்தும் இந்த நாட்டுக்குள் போதைப் பொருள் ஏதோ ஒரு வழியில் வந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று கடல் வழி மார்க்கத்தில், மற்றும் ஒன்று வான்வழி மார்க்கத்தில். இப்படி இரண்டு வழி மார்க்கத்திலே ஏதோ ஒரு வகையில் இந்த நாட்டுக்கு போதைப் பொருள் வந்த வண்ணம் தான் இருக்கின்றது. அது இங்கே இருக்கின்ற போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு அவை விற்கப்படுகின்றது. அவர்கள் அதற்கான பணத்தை தேடுவதற்கு திருடுகிறார்கள், கொலை செய்கிறார்கள், கொள்ளையடிக்கின்றார்கள். இது எல்லாம் செய்து போதைப் பொருளுக்கு தேவையான அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போதைப் பொருளை பாவித்து, அதை வாங்கி பாவித்து அதற்கு அடிமையாகி இப்பொழுது சமூகமே சீரழிந்து போயிருக்கிறது என்றே கூறலாம். ஆகவே இப்பொழுது ஒவ்வொரு கட்ட கட்டமாக இந்த போதைப் பொருள் ஒழிப்பும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போதைப் பொருள் வர்த்தகர்கள் கைதாகி சிறைக்கு அனுப்பப்படுவதும் பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம். இது முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட வேண்டும். ரைட், அந்த வகையில் தான் இன்றைய இந்த இன்சைட் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு விடயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எவ்வளவு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. அதாவது எங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ஏராளமான ஆபரேஷன்ஸ் இடம்பெற்றது. கொழும்பாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், மாத்தறையாக இருக்கலாம், கண்டியாக இருக்கலாம், காலியாக இருக்கலாம். இலங்கையின் ஒட்டுமொத்த மாவட்டங்களிலும் போலீஸ் திணைக்களம் அதிரடி சோதனைகளை நடத்தி ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களாக தனிப்பட்ட நபராக பரிசோதித்து சோதனையிட்டு அவர்களிடம் இருக்கின்ற போதை பொருள், போதை மாத்திரை, கோகெயின், ஹெரோயின் எல்லாம் கைப்பற்றப்பட்டு அவர்களும் கைது செய்யப்பட்டார்கள். அதே போல அளவுக்கு அதிகமான சொத்து குவிப்பு சம்பவங்கள் எத்தனையோ வெளியே வர தொடங்கியது, வெளிச்சத்துக்கு வந்தது. அவையற்றையெல்லாம் எப்படி இவர்கள் சம்பாதித்தார்கள் என்றால் இந்த போதைப் பொருள் வியாபாரம், நான் ஆரம்பத்தில் கூறிய பிளாக் பிசினஸ் மூலமாக அவர்கள் சம்பாதித்த பணம். இப்பொழுது ஏராளமானோர் கடந்த ஆட்சி காலங்களில் நாட்டை விட்டு வெளியே தப்பிச் சென்று அங்கு பதுங்கி இருந்து அவர்களுடைய வியாபாரத்தை இங்கிருக்கின்ற சாமானிய இளைஞர்களை வைத்து நடத்தி கொண்டு செல்வதும் நாங்கள் அறிந்த விடயம்தான். அந்த வகையில் நாங்கள் இந்த போதைப் பொருள் வர்த்தகம் சார்ந்த ஒரு எண்ணிக்கை அடிப்படையில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் எவ்வளவு எவ்வளவு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது, அதனோடு சம்பந்தப்பட்ட எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள் என்று நாங்கள் பார்க்க போகின்றோம். இதில் ஹெரோயின் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தோரு கிலோகிராம் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மொத்த ஆண்டிலும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதனோடு சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் எண்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு பேர் கைதாகி இருக்கிறார்கள். ஹெரோயின் கைவசம் வைத்திருந்து அதை பாவித்து அதற்கு அடிமையாகி இவ்வாறு எண்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு பேர் கைதாகி இருக்கிறார்கள். அதே போல ஐஸ் போதைப் பொருள், பாரிய அழிவை ஏற்படுத்துகின்ற ஐஸ் போதைப் பொருள், இது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து கிலோகிராம் மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து கிலோகிராம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதனோடு தொடர்பட்ட தொன்னூற்று ஓராயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் தொன்னூற்று ஓராயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல கொக்கைன் முப்பத்தெட்டு கிலோகிராம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதனோடு சம்பந்தப்பட்ட நூற்று முப்பத்தோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல போதை மாத்திரைகள் அவற்றை கைவசம் வைத்திருந்த நான்காயிரத்து நானூற்று ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான்கு லட்சத்துக்கும் அதிகமான நான்கு லட்சம் கிலோவுக்கும் அதிகமான தொகை கைப்பற்றப்பட்டிருக்கிறது இந்த போதை மாத்திரைகள். இப்படித்தான் அந்த அளவீடுகள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல இப்பொழுது எங்களுக்கு தெரியும், அரசாங்கம் முன்னெடுக்கின்ற இந்த போதை ஒழிப்பு வேலை திட்டங்களின் அடிப்படையில் கடந்த நாட்களில் வெளிநாடுகளுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரிகள் சென்று அங்கு இந்த போதைப்பொருள் வர்த்தகம், பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த பலரை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வந்த காட்சிகளை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. அதில் மிக பிரதானமாக பேசுபொருளான விடயம்தான் கேல்பத்ர பத்மே, இசாரா செவ்வந்தி இப்படியானவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட அந்த ஆபரேஷன்ஸ் அவை இவையெல்லாம் பெரிதாக பேசப்பட்ட நிலையில் இதற்கு முன்பதாக இப்படியெல்லாம் இடம்பெற்றதே இல்லை, இதுதான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் மக்கள் பெருமையாக பேசினார்கள். அப்படி இருக்கிற நிலையில் இந்த கெஹல்பத்ர பத்மே அவரோடு தொடர்பட்ட அரசியல்வாதிகள் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். எங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ஷ, பார்லிமெண்ட் உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கெஹல்பத்ர பத்மேவுடன் ஏதோ ஒரு வழியில் தொடர்பில் இருந்ததாக ஒரு தகவல் இப்பொழுது வெளியாக இருக்கிறது. இதற்கு முன்பதாக பார்லிமெண்டத்திலும் வெளியானதாகவே இது சம்பந்தமாக நாமல் ராஜபக்சவை சிஐடிக்கு வரவழைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு முயற்சித்த போதுதான், அதாவது நீங்கள் வருகை தந்து ஒரு வாக்குமூலம் வழங்க வேண்டும் என்று சொன்ன நிலையில் அவர் அப்பொழுது தான் இந்தியாவிற்கு சென்றிருக்கின்றார். இந்திய குடியரசு தினத்தில் கலந்து கொண்டு அங்கு அந்த நிகழ்வுகளை செய்வதற்காக. ஆனால் அவர் இங்கு விசாரணைக்கு முன்னிலையாகவில்லை. ஆகவே எப்படியும் இப்பொழுது இலங்கைக்கு வந்திருக்கின்றார். எப்படியும் சிஐடிக்கு செல்லத்தான் வேண்டும். எப்படி கெஹல்பத்ர பத்மே ஒரு பாதாள உலக நடவடிக்கைகளை செய்த போதைப் பொருள் வியாபாரியான அவருடன், அந்த நபருடன் எப்படி இவர் தொடர்பை மேற்கொண்டார்? அதான் நான் ஆரம்பத்திலே கூறினேன், அரசியல் அதிகாரம், அந்த அரசியல் அதிகாரத்தின் பூரண அனுசரணையோடு தான் இலங்கையிலே இப்படியான பிளாக் பிசினஸ், இந்த கருப்பு உலகம், இந்த கருப்பு வியாபார உலகம் நடைபெற்று கொண்டு சென்றிருக்கின்றது. அவை கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது அந்த உண்மைகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. உண்மைகள் வெளியாவது மாத்திரமல்ல, அதனோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் மற்றும் ஒரு தகவல் தான் இப்பொழுது போலீஸ் அதிகாரிகள் ஒவ்வொரு நாடுகளுக்கு சென்று இலங்கையில் போதைப் பொருள் வியாபாரங்களை மேற்கொண்டவர்களை சென்று கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வந்த நிலையில் இப்பொழுது சுயமாக இப்பொழுது இதற்கு மேல் எங்களால் இந்த வியாபாரத்தை செய்து கொண்டு செல்ல முடியாது, இதற்கு மேல் பாதாள உலக நடவடிக்கைகளில் எங்களால் ஈடுபட முடியாது, இது கஷ்டம், இனி எங்களுக்கு இதை செய்து கொண்டு செல்வது கஷ்டம், ஆகவே தலைமறைவாக இருந்தும் வேலை இல்லை, ஆகவே நாங்கள் சரணடைய தயார் என்ற நிலையில் பல பேர் இப்பொழுது வெளிநாடுகளில் முன்வந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது பிரபல பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட தாதாக்கள், டான்கள் அவர்களெல்லாம் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வந்த நிலையில் இப்பொழுது பலர் முன் வந்திருக்கிறார்கள். நாங்கள் சரணடைகின்றோம், எங்களை கைது பண்ணுங்கள், சட்டத்திற்கு முன் நிறுத்துங்கள் என்று முன் வந்திருக்கின்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இதில் மிக முக்கியமான விடயம் இப்பொழுது சொல்கின்றேன். வடக்கு பகுதிகளில், அதாவது தமிழ் பேசும் வடக்கு பகுதிகளில், யாழ் மாவட்டம் அந்த பகுதிகளிலே இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்கள், இந்த வியாபாரத்தில், இந்த வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்கள், இந்த பிளாக் பிஸ்னஸில் ஈடுபட்ட பல தமிழர்களும் உள்ளடங்குவது இப்பொழுது அம்பலமாக இருக்கிறது. இந்த சரணடைய தயாராக இருக்கின்ற இந்த லிஸ்டிலே தமிழர்களுடைய பெயரும் இருப்பதாக ஒரு சில தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆனால் அது எந்த அளவு உண்மை, எந்த அளவு உத்தியோகபூர்வமான தகவல் என்பது இந்த நேரத்தில் சொல்ல முடியாது. ஆனால் தகவல் கிடைத்ததுக்கு அமைய நிறைய தமிழர்களுடைய பெயரும் இந்த லிஸ்டில் அடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதானமாக வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்திருக்கின்ற பலரில் ஒரு சிலரும் இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை கையில் எடுத்து நடத்தி கொண்டு வருவது விஷயம் வெளியாக இருக்கின்றது. ஆகவே அவர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை இலங்கை போலீஸ் திணைக்களம் முன்னெடுத்திருப்பதாகத்தான் செய்திகள் கிடைத்திருக்கிறது. ஆகவே எதிர்வரும் நாட்களில் இந்த கைதுகள் இடம்பெறும் போது யாழ்ப்பாணத்தில் யாழ் இளைஞர்களை, குறிப்பாக யாழ் சமுதாயத்தை, தமிழ் சமுதாயத்தை சீரழித்த, சீர்குலைக்க முயற்சித்த இந்த போதைப் பொருளால் சீரழித்த நபர்கள் யார் என்பது நான் நினைக்கின்றேன் விரைவாகவே அனைவருக்கும் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், வியாபாரிகளாக இருக்கலாம், இளைஞர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுத்து வருகிறது. நாமும் ஆவலோடு காத்திருக்கின்றோம், அனைவருக்கும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று. இந்த நிலையில் மற்றும் ஒரு தகவல் நாங்கள் நிச்சயமாக குறிப்பிட வேண்டும். போதைப்பொருள் வர்த்தகம் சம்பந்தமாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் எனது கண்ணுக்குப்பட்ட ஒரு சிறப்பான செய்தி என்னவென்றால், வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பங்கில், அதாவது திருச்சபைக்கு உட்பட்ட கத்தோலிக்கர்கள் வாழ்கின்ற பங்கு, அந்த சர்ச் ஆலயத்துக்கு சொந்தமான ஒரு பகுதி தான் அது. பங்கில் யாராவது போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் ஆலய செயற்பாடுகளில் இருந்து நீக்கப்படுவார்கள் என கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை விமலசேகரன் வசந்தன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக ஃபாதர் ஹெட்ஸ் ஆஃப், நிச்சயமாக இதுதான் நடக்க வேண்டும், வரவேற்கப்பட வேண்டிய விடயங்கள். இதற்கு முன்பதாக எங்களுக்கு தெரியும், கம்பளை பகுதிகள், நான் நினைக்கிறேன் கம்பளை பகுதியில் கூட மௌலவிமார், இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த மத தலைவர்கள் ஒரு சிலர் இந்த முடிவை எடுத்திருந்தார்கள். அவர்களுடைய இறுதிச் சடங்கை செய்யக்கூட அவர்கள் முன்வர தயங்கினார்கள். நாங்கள் செய்ய மாட்டோம், இவர் ஒரு போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர், போதைப் பொருளோடு இவர் நெருங்கிய தொடர்பில் இருந்திருப்பவர், ஆகவே நாங்கள் எங்களுடைய மத வழிபாட்டிற்காமே எங்களுடைய அனுஷ்டானங்களுக்காமே நாங்கள் இதெல்லாம் தொட மாட்டோம், செய்ய மாட்டோம் என்று அவர்கள் முன்னின்றார்கள். அதே போலத்தான் இப்பொழுது ஒரு ஃபாதர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த கப்பலேந்தி மாதா ஆலயத்தில் இடம்பெற்ற ஞாயிறு திருப்பலி நினைவில் தான் இந்த ஃபாதர் இந்த அறிவித்தலை அவர் தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த முடிவு அங்கு மாத்திரமல்ல, இலங்கையின் பல பகுதிகளிலும் இருக்கின்ற ஃபாதர்ஸ்மார் உங்களுடைய ஆலயத்தில், அதே போல குருக்கள் அவருடைய கோவில்களில், ஏனைய தேரர்கள் அவருடைய விகாரைகளில், மௌலவிமார் அவருடைய பள்ளிவாசல்களில் இப்படி அவர்கள் கடினமாக இதுதான் ரூல்ஸ், இதை மீறி யாரும் செய்ய முடியாது, நாங்கள் இதில் கண்டிப்பாக இருப்போம் என்று இந்த விதிமுறையை கடினப்படுத்தினால் நிச்சயமாக இன்னும் பல மடங்கு இந்த போதைப் பொருள் பாவனையை, இந்த பயன்பாட்டை குறைக்க முடியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே சமுதாயத்தின் கீழ் மட்டத்திலிருந்து நாங்கள் இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு முன்வர வேண்டும். பங்கு அல்லது கோவில், திருச்சபையில் சம்பந்தப்பட்ட தேவாலயங்கள், கோவில்கள், மசூதிகளில் நான் நினைக்கிறேன் மத தலைவர்கள் இன்னும் சற்று ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அங்கிருந்தே நாங்கள் ஒரு பாதை, நல்வழி பாதையை ஆரம்பிக்க முடியும் என்று தான் என்னுடைய நம்பிக்கை.
செய்து பார்க்க வேண்டும். இந்த ஃபாதர் செய்ததைப் போல பலரும் முன்வந்தால் நிச்சயமாக அது அது ஒரு பெரிய ஒத்துழைப்பாக இருக்கும். ரைட். ஆகவே இதுதான் இன்றைய இந்த News Insight தமிழ் நிகழ்ச்சியில் நாங்கள் பேசிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த போதைப் பொருள் வர்த்தகம் சம்பந்தமான செய்திகள் இப்பொழுது நாளாந்தம் எங்களுக்கு கிடைக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். நாளைய தினமும் News Insight தமிழ் நிகழ்ச்சியில் இன்னும் பல்வேறுபட்ட செய்திகளை தொகுத்து அதன் உண்மைத்தன்மை ஆழமாக இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது, இருக்கலாம். அது சம்பந்தமாக நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த தயாராக இருக்கிறோம். மீண்டும் நாளைய News Insight தமிழ் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டில்ஷான் மில்சன், ஒளிப்பதிவாளர் லிசிஹரனுடன். நன்றி, வணக்கம்.